தாவீது ஒரு முறை ரோட்ல இறங்கி பயங்கரமா டான்ஸ் ஆடுவார். துள்ளி குதிச்சு டான்ஸ் ஆடினார் அப்படின்னு போட்டிருக்கோம். ஒரு ராஜா இப்படி ரோட்ல இறங்கி டான்ஸ் ஆடலாமா? நீங்க யோசிச்சு பாருங்க. இது நம்ம காலத்துக்கு திங்க் பண்ணலாம். நம்ம மாநிலத்துக்கு ஒரு முதல்வர் இருக்கார். அவங்க திடீர்னு ஒரு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடினா அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? சுற்றி இருக்கிறவங்க பார்த்து சந்தோஷப்பட்டாலும் ஒரு முதல்வருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கனம் இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும். அது மாதிரி தான் தாவீது இஸ்ரவேல் நாடு முழுசையும் ஆண்ட ஒரு பெரிய ராஜா. அவர் இறங்கி டான்ஸ் ஆடினார்னா எதுக்காக? பொதுவாக எப்போ மனுஷங்க டான்ஸ் ஆடுவாங்க தெரியுமா? ஒரு டான்ஸ் மூமெண்ட்டை தூண்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது இசையை நம்ம கேட்க நேர்ந்தா டான்ஸ் ஆடலை அப்படின்னாலும் சும்மா கை காலாவது ஒரு சின்ன வைப்ரேஷனை கொடுக்க தோணும். இதை தவிர்த்து ஒரு பெரிய வெற்றி, ஒரு இமாலய வெற்றி, எதிர்பார்க்காத ஒரு அற்புதமான ஒரு விஷயம் லைஃப்பில் நடந்துச்சு அப்படின்னா சின்னதாக டான்ஸ் ஆகக்கூடிய ஒரு மைண்ட் செட்டப்பு எல்லாருக்குமே வரும். ஆனால் தாவீது லைஃப்பில் நிறைய வெற்றிகளை அவர் பார்த்துருக்கிறார். அவர் சின்ன பையனாக இருந்தப்போவே ஒரு பெரிய சிங்கத்தை கொன்று போட்டிருக்கிறார், ஒரு கரடியை கொன்று இருக்கிறார். ஒரு தேசமே பார்த்து பயந்துகிட்டு இருந்த கோலியாத்தை ஒரு கல்லில் அடித்து கொன்னாரு, பட்டயத்தை வச்சு அவன் கழுத்தை வெட்டி கொன்னார். அப்போல்லாம் அவர் டான்ஸ் ஆடல. அவருடைய தேசத்துக்கு கர்த்தருடைய பெட்டி வந்துச்சு. ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவர் அந்த பெட்டிக்கு முன்னாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அவர் வாழ்க்கையில் அதுக்கு முன்னாடி நடந்த எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவர் டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு அதை அதை ஒரு சந்தோஷமாகவே அவர் கன்சிடர் பண்ணல. ஈவன் அவர் இஸ்ரேலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ராஜாவாக ஆகும்போது கூட அவருக்கு அது சந்தோஷத்தை கொடுத்த மாதிரி ஃபீல் ஆகலை. ஆனால் பெட்டி, தேவனுடைய வார்த்தை தான் வீட்டுக்கு வருது அப்படிங்கிறது தான் அவர் வாழ்க்கையில் டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ண one of the best moment. அதனால தான் தேவன் அவருக்கு அப்படி ஒரு பேரை கொடுத்தார்.